திரு கலை, இந்த கருத்து கணிப்புகளில் ரெண்டு விஷயங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு மாதிரியான முடிவு என்றாலும் கூட தமிழ்நாட்டில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா, அதிமுக ஒரு கருத்து கணிப்பில் 2 இடங்களில் வெற்றி பெறும், பாஜக ஒரு இடத்தில் வெற்றி பெறும் என்று ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் டைம்ஸ் now மேட்ரிக்ஸோடைய கருத்து கணிப்பில். அதே இந்தியா டுடே சி ஓட்டர்ஸோடைய கருத்து கணிப்பில் 39 தொகுதிகளிலுமே திமுக கூட்டணியை வெற்றி பெறும் என்று சொல்கிறாங்க. அந்த ஒரு இடம் பாஜக வெற்றி பெறும் என்கிற அந்த கருத்து கணிப்பில் அண்ணாமலையினுடைய பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலையினுடைய என் மண் மண் என் மண் என் மக்கள் பயணம் வந்து ஒரு பெரும் வரவேற்பை அந்த கட்சிக்கு செல்வாக்கை கொடுத்திருக்கிறது. பாஜகவுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது, அதிமுகவுடைய வாக்கு வங்கி பெருமளவில் சரிந்திருக்கிறது என்று சுட்டி காட்டுறாங்க.
இல்ல, அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ஸ்பெசிபிக் டேட்டா எதுவும் அவங்க கொடுக்கல. அது எனக்கு எக்கோ இருக்குங்க, பாத்துக்கோங்க. என்டிஏ கூட்டணி அவங்க சொல்றது வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்குங்க.
கருத்து கணிப்பு டைம்ஸ் now சி ஓட்டர் கருத்து கணிப்பு சொல்றப்ப அதை சொல்றாங்க, அதை குறிப்பிட்டு சொல்றாங்க.
சி ஓட்டர் டைம்ஸ் now இல்ல, இந்தியா டுடே சி ஓட்டர்.
டைம்ஸ் now மேட்ரிக்ஸோட கருத்து கணிப்பில் அதில் தான் பாஜக ஒரு இடம், அதிமுக 2 இடம் சொல்றாங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, டைம்ஸ் now பழைய, அது பழசு, அது கரெக்ட். இப்ப நம்ம லேட்டஸ்டா வந்து இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் தான். இப்ப இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏன்னு யாரா குறிப்பிடுறாங்க அவங்க? என்டிஏ 2019 12% வாக்கு வாங்கி இப்ப 15% வாக்கு வாங்குன்னு சொல்றாங்க. அந்த என்டிஏக்குள்ள அதிமுக இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல, ஏன்னா டிசம்பருக்கு அப்புறம் தான் எடுக்கிறாங்க.
இருக்க முடியாது. ஏன்னா 2019
செப்டம்பர்லேயே அதிமுக வெளில வந்துட்டு
வெளியே வந்துருச்சுங்க. இப்ப என்டிஏ யார சொல்றாங்க அவங்க? யார் யார சேர்க்கிறாங்க அதுல என்டிஏன்னு?
அதிமுக இல்லாம தான் சொல்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக இல்லாம.
இன்னும் உருவாகலையே என்டிஏ கூட்டணி இப்ப இன்னும் உருவாகலையே. இவங்க டிசம்பர்லயே உருவாச்சின்னு கணக்கு எடுக்கிறாங்க. எங்க உருவாச்சு? இன்னும் உருவாகல. என்டிஏ உருவாகல, அதிமுக கூட்டணி உருவாகல. பல கட்சிகள் இந்த ரெண்டு முன்னாள் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்த கட்சிகள் ரெண்டுக்கும் இடையே ஊசலாடிட்டு இருக்கிறாங்க. இந்த கூட்டணி அமையாத போது என்டிஏன்னு சொல்லி 12% வந்து 15% கூடி இருக்கு அப்படின்னு சொல்றதும், இந்தியா கூட்டணிக்கு 53ல இருந்து 47 போயிருக்காங்க, 47% கிடைக்கும்னு சொல்றதும், அதர்ஸ்ல வந்து 38%ங்கிறாங்க. யார் அதர்ஸ்? அன்னைக்கு 35, இன்னைக்கு 38ன்னு சொல்றாங்க. அந்த 38 யாரு? அண்ணாதிமுக. ஏங்க, சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புல அவங்களே சொல்றாங்க 5% margin plus or minus ஆகும்னு சொல்றாங்க. ஓட் ஷேர்ல 5% ஆச்சுன்னா என்ன ஆகுங்க? இப்ப உதாரணமா நீங்க என்டிஏ கூட்டணிக்கு 45%, 44.4% என்னமோ சொல்றாங்க. இந்தியா கூட்டணிக்கு 38% சொல்றாங்க. இதுல 5% எரர் இருக்கும்னு சொன்னா, this way or that way இருக்கும்னா, ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு 5% கிடைச்சிச்சுன்னா அவங்க தானே மேல வருவாங்க. அப்ப இந்த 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 சர்வேயை ஃபெயிலியர், டோட்டலா ஃபெயிலியர் ஆயிடுமே.
இதுல ஏங்க அதிமுக பிரதான கட்சி, அதை தனிச்சே காட்டல இவங்க, அதர்ஸ்ல சேர்க்கிறாங்க. அவ்வளவு சின்ன கட்சியா ஆயிப்போச்சா அது? அதர்ஸ் சேர்க்கிற அளவுக்கு ஆயிப்போச்சா? இது ரியாலிட்டிக்கு நேரா எதிரா இல்லையா? யாரா ஏத்துக்கிறோம்? சி ஓட்டர்ஸ் எப்பயுமே அவங்க என்ன சொல்றாங்க, the change in arithmetic is not taken into account சொல்றாங்க. இந்த மாற்றங்கள் வரக்கூடியதை நாங்க கணக்குல எடுத்துக்கலாம், இனிமே வரக்கூடிய மாற்றங்களை எங்களை இப்ப நாங்க கணக்கில் எடுத்துக்க முடியல சொல்றாங்க. அப்ப கூட்டணிகள் எப்படி உருவாகுன்னு அவங்களுக்கு இனிமே தெரியாது. 35,000 பேர் சாம்பிள் இந்தியா ஃபுல்லா, அதுல அவங்களுக்கு
இல்லை அதே நேரத்தில் இன்னொரு கருத்து, அதுக்கு முந்தைய திரு கலை சார், அதுக்கு முந்தைய டைம்ஸ் நவ் மேட்ரிக்ஸோட கருத்து கணிப்பில் இந்தியா கூட்டணி திமுக கூட்டணி 59.7, என்டிஏ பாஜக கூட்டணி பாஜகனே சொல்கிறாங்க 20.4%, அதிமுக 16.3, அதர்ஸ் 3.6 போட்டிருக்காங்க.
ஆன்லைன்ல இருக்கிற,
மற்றவர்கள்
ஆமா அதுல போட்டிருக்காங்க.
அதிமுக விட பாஜக கூட்டணியுடைய வாக்கு வங்கி கூடுதலாக வரும்னு சொல்றாங்க கருத்து கணிப்பில்.
இதுல இப்ப வேற மாதிரி போடுறாங்களே. பாஜக கூட்டணிங்கிறது யாருன்னு தாங்க கேட்கிறேன் நானு.
இல்லை, நீங்கள் அதிமுகன்னு பிரித்து சொல்றப்ப அங்கே அதிமுக இல்லை, அதிமுக தவிர்த்து பாஜக கூட்டணி.
அப்பயும் சரி இப்பயும் சரி அதுதான் கேட்கிறேன். இல்ல சரி, வேற யார் இருக்காங்க? வேற யார் இங்க இருக்கிறா? அஸ்டாண்டேட் யார் இருக்கிறா? இவங்க கருத்து கணிப்பு எடுக்கும்போது யார் இருந்தாங்க?
அதிமுகவில் யார் இருக்கா? இப்ப அதிமுக கூட்டணியில் வேற யார் இருக்கா?
அதிமுக கூட்டணியில இன்னும் யாரும் இல்லைங்க.
சரி,
அதை பத்தி பிரச்சனை இல்லை. இவங்க என்டிஏன்னு சொல்றாங்களே, யாரும் கேட்கிறேன் நான்.
என்டிஏங்கிறது தேசிய அளவில் ஏற்கனவே இருக்கிற கூட்டணி தானே அது.
பாஜக மட்டும் சொல்லல அவங்க.
என்டிஏலேருந்து அதிமுக வெளில வந்திருக்கு, அவ்வளோதானே.
எப்படி இப்ப இருக்கா?
இந்தியா கூட்டணி என்டிஏங்கிறது ஆல்ரெடி இருக்கதானே அது.
ஏங்க வெளியே வந்துருச்சுங்க. மற்றவங்க அங்க இல்லையே, மற்றவங்களும் அங்க சேரலையே.
சரி, மற்றவங்க இல்லைன்னாலுமே தமிழ்நாட்டில் என்டிஏ இருக்குல்ல.
இன்னும் போய் சேர்ந்திருக்காங்களா? யார் சேர்ந்திருக்கா?
மற்றவங்க இருந்தாலும் இல்லைன்னாலும் என்டிஏங்கிறது தமிழ்நாட்டில் இல்லைங்கிறீங்களா?
என்டிஏ எங்கெங்க இருக்கு? ஹலோ, என்டிஏ எங்க இருக்கு? நீங்க எங்க இருக்கு? பாஜகவோட யாராவது போய் சேர்ந்தாதாங்க. பாஜக தலைமையில என்டிஏன்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரும் போய் சேரலையே. எந்தெந்த கட்சி? பாமக போய் சேர்ந்துருச்சா? தேமுதிக போய் சேர்ந்துருச்சா? புதிய தமிழகம் சேர்ந்துருச்சா? யாரு சேர்ந்திருக்கிறாங்க? அவங்க எங்க போவாங்கன்னு எப்படி தெரியும்? நீங்க முடிவு பண்றீங்க.
அவங்க நாங்கள் அதிமுக இல்லை யாருக்கிட்ட போறேன்னு அவங்களும் தெளிவாக இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
இவங்க சேர்ந்ததா கணக்கு எடுத்துக்கிட்டு
அதே நேரத்தில் இப்போ புதிய நீதி கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சியெல்லாம் பாஜகவோட கூட்டணி இருக்கும்.
ஏங்க இல்ல அவங்களாம் நெக்லிஜிபிள்
ஏன் இல்லை அதிமுகவுடைய சார் ஓபிஎஸ் ஆதரவு அணி என்டிஏ பாஜக கூட்டணியில் தான் இருக்குங்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட என்டிஏ பாஜக கூட்டணியில் தான் இருக்குங்கிறாங்க.
எல்லாம் இருக்குங்கிறாங்க. எல்லாம் இருக்கு இருக்கு ஏங்க, எல்லாம் இருக்குதான் சொல்றாங்க. இல்ல இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா இல்ல இன்னும் உருவாகல.
இல்லை ஓபிஎஸ் உறுதிப்பட தெரிவிச்சுட்டார் நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கோம்னு.
ஓபிஎஸ் யார் சொல்லிட்டா?
ஓபிஎஸ்
ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சொல்லிட்டாங்க.
சரி,
ஆனா பாஜக அவங்களோட பேசுற, அவங்க கட்சியில இருந்த 15 எம்எல்ஏக்கள் ஒரு எம்பியையும் அவங்க பக்கம் சேர்த்து தள்ளிட்டு போயிட்டாங்க. யார்? ஓபிஎஸ் தினகரன் கட்சியில இருந்த 15 எம்எல்ஏக்களையும் ஒரு எம்பியையும் நேற்றைக்கு முன்தினம் தள்ளிட்டு போயிட்டாங்க பாஜக.
அதில் பாஜக அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் யாருமே இல்லையா அதில்?
அவங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை என்ன யாருமே இல்லை. அதுல திமுக எம்எல்ஏ 2 பேர் இருக்கிறாங்க. அதிமுக எம்எல்ஏ இபிஎஸ் அணியிலிருந்து யாரும் ஒருத்தர் கூட அதுல இல்லை. எல்லாம் இவங்க அணியில இருந்து தான் போயிருக்கிறாங்க. நீங்க கணக்கு நான் வேணா லிஸ்ட் வேணா படிக்கிறேன்.
சரி
அது மாதிரி நீங்க அவங்க கூட்டணியில இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட் தாங்க இருக்கிறாங்க. இன்னும் ஆர்ஏசி கூட உங்களுக்கு கிடைக்கல, இருக்கை கூட உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகல, சீட்டு கூட கன்ஃபார்ம் ஆகல.
சரி சரி சரி, இப்போ இந்த கருத்து கணிப்பு என்ன சொல்றீங்க இந்த சூழல்ல?
அதனால நீங்க இது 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 போகஸுங்க. இதை விட எனக்கு சிறந்த விஷயம் என்ன தெரியுமா? நீங்க இந்த கிளி ஜோசியக்காரன் உட்கார்ந்துருப்பான், அவன்கிட்ட போய் கேட்டோம்னா அவன் கரெக்டா சொல்லிடுவான். அவன் ஓரளவுக்கு இதோட பெட்டரா சொல்லுவான். இன்னொருத்தர் இருக்கான், குடுகுடுப்பக்காரன் இருக்கான். அவன் நைட்டெல்லாம் போய் மயானத்துல படுத்துட்டு சாம்பல் எடுத்து பூசிக்கிட்டு காலையில எர்லி மார்னிங் 3 மணி 4 மணிக்கு வந்து குடு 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 நல்ல காலம் பிறக்குதும்பா. அவன் கூட என்ன செய்வான் தெரியுமா? காரை விட்டு முன்னாடி தான் சொல்லுவான். குடிசை வீட்டுக்கு போய் நல்ல காலம் பிறக்குன்னு சொல்ல மாட்டான். சொன்ன உதப்பாங்க. அவனுக்கு தெரியுது யாரு வரும், யாருக்கு நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லிட்டு இந்த நாட்டுல. ஆனா இவங்களுக்கு அது கூட தெரியல. கிளி ஜோசியத்தை நம்பலாம், என்ன குடுகுடுப்பக்காரனை நம்பலாம், ஆனா சி ஓட்டர்ஸ் நம்ப முடியாது.
சரி,
சி ஓட்டர்ஸ் ஏன் நம்ப முடியாதுன்னு சொல்றேன்னா, அவங்க பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகையில அவங்க கொடுத்த கருத்து கணிப்புகள்லாம் கடந்த காலங்கள்ல எப்படி எப்படி ஃபெயிலியர் ஆயிருக்கு சொல்றாங்க. ஒரே உதாரணம் சொல்றேன். 2016 திமுக 140 இடங்களும் அதிமுக 101 இடங்களும் தான் பிடிக்கும் சொன்னாங்க. ஆனா ரிசல்ட் என்ன தெரியுமா? 134 இடத்தை அதிமுக பிடிச்சி ஆட்சி அமைச்சது. 97 இடத்தை பிடிச்சி திமுக எதிர்கட்சியில். இது மாதிரி பல விஷயங்கள் அவங்களுடைய கருத்து கணிப்புல பிரச்சனை இருக்குங்கிறாங்க.
2019 2019 கருத்து கணிப்பு ஒட்டி தானே இருந்துச்சு, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சு, அவ்வளோதானே.
இந்த 30 ஏதோ ஒரு சில சமயங்கள்ல இருக்குங்க. நீங்க இப்ப 3 மாநில தேர்தலுக்கு வடநாட்டுல 5 மாநில தேர்தல்கள்ல அவங்க கொடுத்த கருத்து கணிப்பு தெலுங்கானால மட்டும் கொஞ்சம் ஓகே ஆச்சு. மற்ற இடங்கள்ல என்னாச்சு? ராஜஸ்தான்ல பாஜக வரும் சொன்னாங்க, ஓகே. மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் திரும்ப வரும்னாங்க, வரல. சத்தீஸ்கர்ல வரும்னாங்க, வரல. அங்கே மேகாலயால சொன்னாங்க, அதுக்கு எதிர்கட்சி தான் வந்துச்சு. அவங்க சொன்ன மலைவாழ் கட்சி வரல, அதுக்கு எதிரான கட்சி தான் அதிக இடங்களை பிடிச்சிச்சு. எங்க அவங்க சரியா கணிச்சாங்க? ஏங்க எல்லா கருத்து கணிப்பும் சத்தீஸ்கர்ல திரும்ப பாஜக ஆட்சி, இது காங்கிரஸ் ஆட்சி வரும்னாங்க, காங்கிரஸ் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளுனாங்க.
காங்கிரஸ்
அது படும் ரொம்ப மோசமா, அது சொல்லப்போனா மத்திய பிரதேச மோசமா தோத்தாங்களே, பெரிய அளவு வாக்கு வித்தியாசத்துல தோத்தாங்களே, அது எப்படி அவங்க சரியா கணிக்க முடியல? கணிக்க முடியாதுங்க. கிளி ஜோசியத்தை விட குடுகுடுப்பக்காரனை விட இவங்க ஒண்ணும் பெட்டர் கிடையாது.
தொடர்ந்து பேசலாம் சார்.
சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பு ஏங்க பாஜக கடந்த 10 ஆண்டுகள்ல 50% தேர்தல்கள்ல தொகுதிகள்ல தோத்திருக்கு.
கருத்து கணிப்பு களத்தில் எதிரொலிக்காதுன்னு சொல்றீங்க.
அது கண்டெஸ்ட் பண்ண இடைத்தேர்தல்கள்ல, பொது தேர்தல்கள்ல, மாநில தேர்தல்கள்ல 50% தேர்தல்கள்ல தோத்திருக்கு.
ஆனா என்ன இவங்க சொல்றாங்க, அவங்களுடைய வாக்கு வங்கி 50% பல மாநிலங்கள்ல 50% மேல இருக்கு சொல்றாங்க.
பேசுவோம் சார். நம்ம முதல் கட்ட இல்லை, நம்ம அடுத்த கட்டத்தில் விரிவாக பேசலாம், தொடர்ந்து பேசுவோம்.
அவங்க வாக்கு வங்கி
திரு பத்திரிகையாளர் பாக்கி.
அண்ணா, நான் சொல்லிடுறேங்க, அண்ணா திமுக பின்னுக்கு தள்ளுற ஒரு ஏற்பாடு இங்க பாஜக ஆதரவு திமுக ஆதரவு ஊடகங்களால் தொடர்ந்து கட்டமைக்கப்படுகிறது. முதலிடத்துல திமுக, ரெண்டாவது இடத்துல பாஜகன்னு சொல்லி ஒரு கற்பனையான ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு அவங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு விஷயம் தான் இந்த கருத்து கணிப்பு.